Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனிய பாபு காணொலி. தலைவன், சாரி, இன்னும் போட்டு மரியாதை இல்லாம சொல்லக்கூடாது, இரு போட்டு மரியாதையோட சொல்லணும். தலைவர். ஏன் இரு போட்டு தலைவர்னு மரியாதையா சொல்லணும்னு சொல்றோம்னு சொன்னா, ஒரு தெரு போற்றும் தலைவரோ, ஒரு ஊர் போற்றும் தலைவரோ, ஒரு மாநிலம் போற்றும் தலைவரோ, ஏன் நாடு போற்றும் தலைவரோ கூட கிடையாது.
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அப்படி உலகமே போற்றும் உத்தம உன்னத தலைவராக இருக்கக்கூடிய அவர் பாருங்க தமிழ்நாட்டுக்கு வராருன்னு சொல்லும் போது அவருக்கு இப்படியா மரியாதை கொடுக்கணும்? வேற எப்படியா மரியாதை கொடுக்கணும்? எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியாது. ஆனா பாருங்க, இப்படி மரியாதை கொடுக்க கூடாது, அப்படி இப்படி மரியாதை கொடுக்க கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு எப்படி மரியாதை கிடைச்சதுங்க? அதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள கேமராவில் பறந்த மானம் அப்படின்ற தலைப்பு கொண்ட காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். ஆரம்பத்திலேயே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பாருங்க, டாப் கியர் போட்டு தூக்குற அளவுக்கு ஒன்ஸ் மோர் அந்த மரியாதை தலைவர்,
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உலகம் போற்றக்கூடிய உத்தமர், உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்கிற ஒரு தமிழ்நாட்டுக்கு வராரு ரோட் ஷோ நடத்துவதற்காக. இதற்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்ண வரும்போது பாருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் மேக்சிமம் 3 நாள். ஆனா பாருங்க இப்ப கண்டினியூவா 4 நாட்கள் பல இடங்கள்ல, அதிலும் முக்கியமாக பாருங்க அந்த வேலூர், சென்னை போன்ற ஏரியாக்கள்ல வந்து ரோட் ஷோ நடத்துறாரு. அப்படி ரோட் ஷோ நடத்தப்பட்ட சமயத்துல வந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் பாருங்க இப்படி எல்லாம் மரியாதை கொடுக்க கூடாது. வேலூருக்கு போறாரு, 1+1 வேலூர்ல ரோட் ஷோல கலந்து கொண்டு அதற்கு பிறகு வேலூர்ல வந்து மேடை கட்டி மைக் போட்டு பேசுறதுக்காக போறாரு. அப்படி போற இடத்துல பாருங்க, ஏர்போர்ட்ல கோலாகலமாக கூட்டம் கூட்டமாக கோடிக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து எனக்கு வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இறங்கியிருக்காரு. ஆனா பாருங்க, அவரை வரவேற்பதற்கு மனித தலைகளே எங்கு பார்த்தாலும் இல்லாத அளவுக்கு காலியான வரவேற்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. அங்கிருந்து ஆரம்பமாகுது பாருங்க அதிர்ச்சி. என்னப்பா இது? அது என்ன தலைவர் அது?
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அப்படி உலகம் போற்றக்கூடிய உத்தமர் தலைவராக இருக்கக்கூடிய நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது இப்பேற்பட்ட ஒரு மரியாதை ஆரம்பத்திலேயே கிடைக்கணுமா அப்படின்ற ஒரு சோகத்தோடவே பாருங்க ரோட் ஷோவை ஸ்டார்ட் பண்ணாரு. அந்த சோகத்தை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, ரோட் ஷோல துட்டு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டின்னு வர சொல்லியிருக்காரு. ஆனா பாருங்க, கூப்பிட்டா கூட வரமாட்டாங்களாம் பாத்துக்காங்க ரோட் ஷோவுக்கு. குழந்தை அழுதுதுன்னா அழற குழந்தையோட அழைய நிறுத்துறதுக்காகவும், சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைய சாப்பிட வைக்கிறதுக்காக குழந்தைங்க கையில பாருங்க கிளுகிழுப்பு கொடுப்பாங்க. கண்ணு பால் குடிடா, செல்லம் பால் குடிடா, ராசா பால் குடிடா, சொல்ற பேச்ச கேள்றான்னு சொல்லி கிளுகிழுப்ப கையில கொடுத்து டிங்கு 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 டிங்குன்னு சவுண்ட் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, ரோட் ஷோல வண்டிக்கு மேல ஏறி நின்றுட்டு நரேந்திர மோடி அவர்கள் கையில இருக்கிற அந்த அவரோட கட்சியோட தாமரை சின்னத்தை கையில கட் அவுட் மாதிரி ஒரு சின்னதா செஞ்சு வச்சுக்கின்னு देखिए देखिए देखिए, ये मेरा चिन्हम है, ये தாமரை है, ये கிலுகிலுப்பு है. குழந்தை கையில கொடுக்குற கிலுகிலுப்பு தான் சொல்றோம், வேற கிலுகிலுப்பு கிடையாது. தமிழ்ல எப்படி சொன்னாலும் டக்குன்னு அர்த்தம் மாறிடுது பாருங்க. கிலுகிலுப்பு ஹே, ये मेरा चिन्हम है, ये नाम தாமரை है, மேரா தாமரை சின்னம் கோ ஓட்டு போடுங்கள் ஹே. எங்க எங்க கூட்டமே காணோம் ஹே, எங்கய்யா போய் எல்லாரும் ஒளிஞ்சு நிக்கிறீங்க ஹே, வெளியே வாங்க ஹே, மேவு மோடி ஹே, நான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன் ஹே, கொஞ்சம் எட்டி பாருங்கள் ஹே ஹே ஹேன்னு சொல்லி கூட பாருங்க. அவர் பாட்டுக்கு சிச்சினே கையில இருக்கிற சின்னத்தை சிச்சினே காட்டினே போறாரு. அக்கம் பக்கம் டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது பாருங்க, கூட்டம் கம்மியான அவர் முகமே மாறுது பாருங்க எப்படி. இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் விசிட் பண்ணும் போதும் தமிழ்நாட்டில் ரோட் ஷோ நடத்தும் போதும் ஓரளவுக்கு நம்மளால கூட்டத்தை சேர்க்க முடிஞ்சுது. நான் ரோட் ஷோ போயிட்டு இருக்கும்போது கொஞ்சமாவது கை காட்டுறதுக்கு கூட்டம் வந்திருந்தாங்க. ஆனா இப்போ இந்த பக்கமும் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் எங்க பார்த்தாலும் கூட்டமே இல்லாம இவ்வளவு கம்மியா இருக்கே அப்படின்ற ஒரு சோகம் பாருங்க அவர் முகத்தை நல்லா காட்டி கொடுத்துருச்சு. வேலூர்ல போய் அவர் இறங்கும் போதே அவரை வரவேற்பதற்கு யாருமே இல்லாத சோகமே பாருங்க அவருக்கு அந்த சமயத்துல தீர்ந்த பாடு இல்லை. அந்த சோகம் தீராத நிலையில் ரோட் ஷோ நடத்தும் போது இன்னும் பாருங்க கூட்டம் இல்லாமல் போனதால படு பயங்கரமான சோகம் அவர் முகத்துல ஸ்ட்ராங்கா வந்து சேர்ந்துடுச்சு. இது போக வேலூர்ல அவர் பேசின பேச்சு இருக்கு இல்லைங்களா, அதை கூட நம்ம கடைசியா பார்க்கலாம். அந்த வேலூர்ல நடத்தப்பட்ட ரோட் ஷோவை அடுத்து பாருங்க, சென்னையில நடந்த ரோட் ஷோ. அந்த சென்னையில் நடத்தப்பட்ட ரோட் ஷோவும் அந்த ரோட் ஷோல கிடைத்த மரியாதையும் வரவேற்பும் புகழ்ச்சியையும் பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுல கிடையாது, நம்ம நாட்டுல கிடையாது, உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் பாருங்க அந்த ரோட் ஷோவை மறக்கவே மாட்டாரு. 1970-80 காலகட்டங்கள்ல சில பேர் பாருங்க இந்த ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்னு சொல்லும் போது காமெடிக்காக பகாலாபாத், அது ஒரு ஃபுட்டு பகாலாபாத்ன்றது, பகாலாபாத் பீசால் பாத்னு சொல்லுவாங்க இந்த ஜிந்தாபாத்னு சொல்லும் போது. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க 2024ல ஆப்கி பார் ஆப்கி பார் ஆப்கி பார்னு கத்தி வந்துக்கினே இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல ரோட் ஷோ சென்னையில் நடக்கும் போது. அந்த ஆப்கி பார் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய வார்த்தை சாக்கோபார்.
என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
மோடிஜின்னு ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு பாருங்க பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொன்னாங்க. மூன்றாவதாக ஆப்கி பார் ஆப்கி பார்னு கத்த ஆரம்பிச்சாங்க. உடனே பாருங்க சுத்தி இருக்கிற இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து சாக்கோபார் சாக்கோபார்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாதுகாப்புக்காக வந்தவங்க எல்லாரும் பாருங்க திரும்பி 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 பாக்குறாங்க, எங்கிருந்துப்பா இந்த சவுண்ட் வருது, இவ்வளவு பெரிய சவுண்ட் ஆகுது, சாக்கோபார் சாக்கோபார்னு கத்தினேங்கிறாங்களே. ஆப்கி பார்னு கத்துற சவுண்டோட கொஞ்சம் கம்மியா தான் வருது. அதுக்கு எதிராக சாக்கோபார்னு கத்துற சவுண்ட் ரொம்ப பலமா வருது பலமா வருதுன்னு திரும்பி பாக்குறாங்க. எங்க திரும்பின்னு பாருங்க, சுத்தி இருக்கிற கூட்டத்துல பெரும்பாலான கூட்டம் சாக்கோபார் சாக்கோபார் தான் கத்துறாங்க. அப்படி கத்துற எல்லாருமே பாருங்க இளைஞர்கள்.
ஏன் இப்படி பண்றீங்க? உலகம் போற்றும் என்ன தலைவர் அவரு?
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உலகமே போற்றக்கூடிய, நம்ம நாடு மட்டும் இல்ல, உலகமே போற்றக்கூடிய உத்தமர் உன்னதர் தலைவராக இருக்கக்கூடிய அப்பேற்பட்டவர் தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்ண வராருன்னு சொல்லும் போது ஏன் அவரை பார்த்து சாக்கோபார்னு கத்தணும்? இது குறித்து ஆழமா இந்த சாக்கோபார்னு சவுண்டு கொடுத்த அந்த நொடியிலிருந்து எதற்காக ஆர்கி பார்னு சொல்லும் போது சாக்கோபார் சாக்கோபார் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாரும் கத்துறாங்கன்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுட்டு பாருங்க, சாக்கோபாரு ஃப்ரீசர்ல இருந்து எடுத்த உடனே சீக்கிரமா கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரிதான் மோடி அவர்கள் தேர்தல் சமயத்துல வெளியே வந்து பேசுற பேச்சும் சரி, தேர்தல் சமயத்துல மக்களுக்கு கொடுக்குற வாக்குறுதியும் காத்தோட காத்தா தேர்தல் முடிந்த கையோட கரைஞ்சி போயிடும். அதை குறித்து தான் பாருங்க, ஆப்கி பார்னு சொன்ன உடனே டக்குன்னு நினைவுக்கு வந்தது சாக்கோபார். மகாநடிகன் அப்படின்னு ஒரு திரைப்படத்துல வினு சக்கரவர்த்தி பேசின ஒரு டைலாக் ஞாபகத்துக்கு வருது. அதாவது பாருங்க, ஊரடங்கு சட்டம் போட்டா கூட சட்டத்தையும் மீறி அங்கங்க 1-2 பேர் வந்து வெளியே சுத்தி நிற்பாங்க. ஆனா நம்ம படம் ரிலீஸ் ஆன தியேட்டர் இருக்கிற எல்லா இடத்துலயும் பேருக்கு கூட ஒருத்தர் கூட ஊர்ல வந்து எட்டி பார்க்கல. கிட்டத்தட்ட அதே மாதிரி ரேஞ்சில் அதே மாதிரி கணக்குல தான் பாருங்க, சென்னையில டி நகர்ல பாண்டி பசார் ஏரியாவில எப்பவுமே பாருங்க கூட்டம் இருந்துன்னே இருக்கும். அதனாலதான் பாருங்க மோடி அவர்கள் அந்த இடத்தை குறிவைத்து அந்த பாண்டி பசார் ஏரியால ரோட் ஷோ நடத்துறதுக்கு பிளான் பண்றாங்க, டி நகரை சுத்தி. அப்படி எப்பவுமே பிஸியாக கூட்டம் கிரௌடு ரஷ்ஷா இருக்கிற அந்த இடத்துல ரோட் ஷோ நடத்த போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஏற்கனவே இருந்த கூட்டங்கள்லாம் கூட பாருங்க வெளியே வராம போயிட்டாங்களாம். ஏன் வழக்கமாக பர்ச்சேஸ் பண்றதுக்காக வருகின்ற கூட்டம் கூட மோடி அவர்கள் ரோட் ஷோ நடத்துறாருன்னு சொன்ன உடனே வராம போயிட்டாங்க? அதுக்கு காரணம் நிறைய இருக்குது. இதற்கு முன்பாக ரொம்ப தூரம் போக வேண்டாம், ஒரு 5 வருஷத்துக்கு முன்பாக வரை கூட பாருங்க, ஒரு சவரன் நகையோட விலையே ஒரு 20,000ல இருந்து 25,000 ரூபாய்க்குள்ளதான் இருந்தது. ஆனா இப்ப எவ்வளவுங்க ஒரு சவரன் நகை? 25,000 ரூபாய் வித்த ஒரு சவரன் நகை இன்றைக்கு 55,000 ரூபாய் கிட்ட விக்குது. நரேந்திர மோடி அவர்களின் 10 ஆண்டு காலத்துல செய்த சாதனையில இதுவும் ஒன் ஆஃப் the பெரிய சாதனை. 25,000 ரூபாய் வித்த நகையை 55,000 ரூபாய் வரைக்கும் கொண்டு வந்தது. அப்படி 55,000 ரூபாய் வரைக்கும் நகை கொண்டு வந்தாலும் இந்த டி நகர்ல பர்ச்சேஸ் பண்ற மக்கள்லாம் பாருங்க, கழுத்துல நகைலாம் போட்டுருக்காங்களேப்பா, என்னப்பா இது 25,000 ரூபாய் வித்த நகையை 55,000 ரூபாய் ஆக்கிறதுக்கு அப்புறம் கூட தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள்லாம் வந்து நகை வாங்கி போடுறாங்களா? அவங்க எல்லாம் போடக்கூடாது, நகையெல்லாம் பணக்காரர்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தானே அவ்வளவு கொள்ள விலை ஏத்தி வச்சோம். அப்படி இருந்த தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் 55,000 ரூபாய் கொடுத்து நகைலாம் வாங்கி போடுறாங்களா? போடக்கூடாது. போடக்கூடாதுன்னா நீங்க எங்களுக்கு போடணும். ஓட்ட சொல்றோம், ஓட்டு நீங்க எங்களுக்கு போட்டு மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்களை பிரதமராக உட்கார வச்சீங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகள் என்பது மிகவும் முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது அடுத்த 5 ஆண்டுகள். அப்படி மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த 5 ஆண்டுகள் எங்களுக்கு சொந்தமாகணும்னு சொன்னா நீங்க எங்களுக்கே ஓட்டு போட்டு மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா, இப்ப பாருங்க 55,000 ரூபாய் நகை ஆக்கியிருக்காங்க. அடுத்த 5 ஆண்டுகள்ல மறுபடியும் அவங்களை உட்கார வச்சா 55,000ன்றது 85,000 ரூபாய் ஆக்கிடுவாங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
ஏன் 85,000 ரூபாய் ஆக்கிடுவாங்கன்னா, 55,000 ரூபாய் வரைக்கும் இழுத்துன்னு வந்ததுக்கு அப்புறம் கூட தமிழ்நாட்டுல நகை போடுற அளவுக்கு மக்கள்லாம் வளமா இருக்காங்களா? இருக்க கூடாது. அந்த வளத்தை எப்படியாவது கெடுக்கணுமே, கெடுத்துற போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் பாருங்க சராசரியாக வந்து இந்த கூட்டம் கூட பாருங்க யாருமே வராம ஓடி போய் ஒழிஞ்சிக்கினாங்க. மோடி அவர்கள் பாண்டி பசார்ல ரோட் ஷோ நடத்தி இருக்கும் போது வழக்கம் போல மக்கள் பர்ச்சேஸ் பண்றதெல்லாம் பார்த்துட்டு, என்னப்பா இது நல்ல பெரிய பெரிய சரிகை வச்ச பட்டு புடவைலாம் கட்டிருக்காங்களே, சென்னையில இவ்வளவு வளமான மக்கள்லாம் இருக்காங்களா, இருக்க கூடாது. அது என்ன பண்ணா ஒரு விளம்பரம் ஓடுது பாத்தீங்களா, திமுகவோட விளம்பரம் அப்படிதான் நடக்கும்.
इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
உண்மைதாங்க, உண்மையிலேயே அப்படி நடந்துட போதும் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தான் பாருங்க வழக்கம் போல பர்ச்சேஸ் பண்ண வர மக்கள் கூட பாருங்க மோடி அவர்கள் ரோட் ஷோ நடத்துறாருன்னு சொன்ன உடனே வரவே இல்லை, எட்டி பார்க்கவே இல்லை, அந்த பக்கமே திரும்பவே இல்லை.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா, நம்ம சோத்துல மண்ணை போட்டுட்டாங்க.
கூட்டம் வராத காரணத்தினாலும் கூட்டம் கூட்ட முடியாம கூட்டம் கூடாத காரணத்தினால் தான் பாருங்க ஒரு மணி நேரத்துல இருந்து 1.5 மணி நேரத்துக்கு அந்த ரோட் ஷோ பிளான் பண்ணாங்க. ஆனா பாருங்க ஒவ்வொரு இடத்துலயும் 25 நிமிஷம், 30 நிமிஷம், மேக்சிமம் 40 நிமிஷத்துக்குள்ள ரோட் ஷோவை சீக்கிரம் சீக்கிரமா முடிச்சு பின்னாடியே போயிடுறாங்க. அப்படி ரோட் ஷோவை அவசர அவசரமாக கூட்டம் இல்லாத காரணத்தினால் அவசர அவசரமாக முடிச்சுட்டு எங்க போறாங்க? ஊருக்கெல்லாம் போகல, மேடைக்கு போறாங்க பேசுறதுக்கு. திருடர்களின் கூட்டத்திற்கு தலைவராக இருக்கிறவர் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னா அது வேற யாருமே கிடையாது.
मोदी के हैं और मोदी उनका है।
அடடா, அது நாடு முழுக்க மக்கள் பொதுவாக அவரை பார்த்து சொல்ற விஷயங்க. தமிழ்நாட்டில் இவங்க விசிட் பண்ணும்போது இவங்க கட்சியை சேர்ந்தவங்க அந்த உண்மையை எப்படி அவங்களே சொல்லிப்பாங்க? அதனால பாருங்க, தமிழ்நாட்டில் திருடர்களின் கூட்டத்திற்கு தலைவராக இருக்கிற ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னா அது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற திருடர் கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, திருடர் கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்தால் பிடிப்பது கிடையாது.
பிரச்சார சமயத்துல பாருங்க, கர்நாடகா மாநிலத்துல ராகுல் காந்தி அவர்கள் 2019 மோடின்ற பெயர் கொண்ட எல்லாருமே திருடர்களாக இருக்கிறார்களே, திருடர்கள் எல்லாருக்கும் மோடின்ற பெயர் வந்திருக்கே அப்படின்ட்டு அரசியல் ரீதியாக பிரச்சார மேடையில பேசினார். ஆனால் பாருங்க, அதற்காக அவர் மீது வழக்கு போட்டு 2 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவர் இருந்த எம்பி பதவியில் இருந்து தகுதி நீக்கம் பண்ணாங்க. அதற்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் அந்த தீர்ப்பை எதிர்த்து நீண்ட சட்ட போராட்டத்தை மேற்கொண்டு அவருக்கு நியாயம் கிடைத்தது. தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அவரோட எம்பி பதவி மீண்டும் அவருக்கு கிடைத்தது. எதுக்காக இந்த இடத்துல இதை சொல்றோம்னு சொன்னா, மோடின்னு ஒரு பெயரை குறிப்பிட்டு பிரச்சார சமயத்தில் அரசியல் ரீதியாக வைத்த விமர்சனத்திற்காக 2 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை விதித்து அவர் இருக்கிற எம்பி பதவியில் தகுதி நீக்கம் பண்ற அளவுக்கு இவங்க அந்த எல்லைக்கு போனாங்கன்னு சொல்லும் போது, ஆனா பாருங்க, ஓப்பனாவே மேடையை சொல்றாரு, கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரை
திருடர் கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்தால்
அதுக்கு காரணம் என்னங்க, வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு எல்லாருக்குமே வாயில ஒரு ஓரமா கொழுப்பு எங்கேயாவது இருக்கும். அந்த வாய் கொழுப்பின் காரணமாக இதை போலாம் பேசி நிற்பாங்க. ஆனா பாருங்க, தற்குறி மலைக்கு கொழுப்புல தான் பாருங்க அவரோட வாயே டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி அளவுக்கு அதிகமான கொழுப்புலயே அவர் வாயை டிசைன் பண்ணி வைத்த காரணத்தால் தான் பாருங்க, ஒரு கவுன்சிலராக கூட ஆவதற்கு தகுதி இல்லாத தற்குறி மலை போன்றவர்கள்லாம் கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரை இப்படி வேமா சூசோ இல்லாம வாய்க்கொழுப்பு எடுத்து பேசினிருக்காரு. திருடர்களின் கூட்டத் தலைவன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை பார்த்து சொல்லும் போது, ஆனா பாருங்க, ஒரு லிஸ்ட் எடுத்து விட்டா யாரு உண்மையிலேயே திருடர்களின் கூட்ட தலைவர்னு நாட்டுக்கே தெரியும். பிரபுல் பட்டேல் என்பவர் யார் கூட இருக்காருங்க?
मोदी के हैं।
அஜித் பவார் அவர் யார் கூட இருக்காருங்க?
मोदी के हैं।
நாராயண் ராணே அவர் யார் கூட இருக்காருங்க?
मोदी के हैं।
சாகன் புஜ்பால் அவர் யார் கூட இருக்காருங்க?
मोदी के हैं।
ஹிமந்த பிஸ்வாஸ் அவர் யார் கூட இருக்காருங்க?
मोदी के हैं।
சுவேந்து அதிகாரி அவர் யார் கூட இருக்காருங்க?
मोदी के हैं।
சாமி குமாரசாமி அவர் யார் கூட இருக்காருங்க?
मोदी के हैं।
இவங்கெல்லாம் யாருங்க? இவங்கெல்லாம் அவர் கூட இருந்தா என்னங்க பிரச்சனைன்னு கேட்கலாம். இவங்கெல்லாம் வேற யாரும் கிடையாது. கோட்டாலா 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 மீன்ஸ், கோட்டாலா மீன்ஸ் தமிழ் மே ஊழல்வாதி है. ये आदमी पूरा ஊழல்வாதி है, बड़ा बड़ा ஊழல்வாதி है. 7,000, 7,000 70,000, 70,000 crores वो बड़ा ज्यादा ஊழல்வாதி है. कौन है वो? अजित पवार है.
अगर मैं एनसीपी की बात करूं तो एनसीपी पर भी करीब करीब 70,000 करोड़ रुपए के घोटालों का आरोप है।
70,000 crore, 70,000 கோடி ஊழல் செய்த படா ஜாதா கோட்டாலா ஊழல்வாதி அஜித் பவார உள்ள தள்ளி மேவு சப்பாத்தி தட்ட வைக்கிறேன்னு ஹேன்னு சொல்லி மேடையில மக்களுக்கு முன்னாடி வேற யாரும் கிடையாது, பிரதமர் மோடி அவர்கள் கோஷத்தை எழுப்பினாரு அஜித் பவாருக்கு எதிராக. ஆனா பாருங்க, அப்பேற்பட்ட மெகா கோட்டாலா ஊழல்வாதியான அந்த அஜித் பவார் இவங்க கட்சியில சேர்ந்தவொடனே ஓ உத்தம துணை முதல்வரே. அட நாடு முழுக்க ஊழல்வாதிகளை கூடவே கூட்டின்னு சுத்துற இந்த உலகம் போற்றக்கூடிய உன்னத உத்தம தலைவர் இந்த ரோட் ஷோ நடத்தினார் இல்லைங்களா தமிழ்நாட்டுல. அப்படி தமிழ்நாட்டிலேயே பாருங்க, சிவகங்கை வேட்பாளரான தேவநாதன் என்பவர் மயிலாப்பூர்ல ஒரு சிட் கம்பெனி நடத்தி 500 கோடிக்கு மேல, 513 கோடின்னு சொல்றாங்க, 513 கோடிக்கு மேல ஏமாத்திருக்காரு. இப்படி மக்கள் பணத்தை 513 கோடி ரூபாய் அளவுல மக்கள் பணத்தை மோசடி பண்ணி வாயில போட்டுக்கின்னு இந்த கட்சியோட வேட்பாளர்லாம் கூடவே வச்சுக்கின்னு சொல்றாங்க பாருங்க. அது என்ன போற்றக்கூடிய உத்தம தலைவருங்க
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இருக்காதா பின்ன? அதாவது பாருங்க, அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக என்னங்க 8000 கோடி ரூபாய்க்கு மேல நீங்க அடிச்சிருக்கீங்களாமே, தப்பு இல்லைங்களாங்க அப்படின்னு கேட்டா தப்பே கிடையாதுங்க. எப்படி தப்பாவும்? திமுக கட்சி பாருங்க, ஒரு ஸ்டேட் பார்ட்டி, ஒரு ஸ்டேட் பார்ட்டியே 600 கோடி ரூபாய்க்கு மேல இந்த தேர்தல் பத்திரம் மூலம் அவங்க நிதி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா, நாங்க நேஷனல் பார்ட்டி, நாடு முழுக்க எத்தனை மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறோம், நாங்க எவ்வளவு எம்பி வச்சிருக்கிறோம், எவ்வளவு எம்பி நாங்க வச்சிருக்கிறோமோ அந்த எம்பிக்கு ஏத்த மாதிரி அந்த எம்பி தலை கணக்கு போட்டு நாங்க கொள்ள வச்சிருக்கோம். இதுல என்ன தப்பு இருக்குன்ட்டு சும்மா சொல்லுங்க. அமித்ஷா அவர்கள் சொன்னாரு எம்பி ரேஞ்சில் கணக்கு போட்டு.
देश में हमारे 303 सांसद है, हमें 6000 करोड़ के बॉन्ड मिले हैं।
இவர் சொன்ன அந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமா பாருங்க, ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதி நாடு முழுக்க, அதுவும் பாருங்க தமிழ்நாடு உட்பட இந்த கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே அதே மாதிரியே சொல்ல ஆரம்பிச்சாங்க, எம்பி தலை கணக்கை போட்டு.
6200 கோடி ரூபாய். பாரதிய ஜனதா கட்சி 18 மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கு. 6200 கோடி கொடுத்திருக்காங்க. சரி, திமுக எவ்வளவு மாநிலத்துல ஆட்சியில் இருக்கு? ஆனா ஒரு மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுக 660 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க.
அப்ப எந்த அளவுக்கு எம்பி எங்க கிட்ட இருக்காங்களோ அந்த அளவுக்கு நாங்க எம்பி தலைகளுக்கு ஏத்த மாதிரி நாங்க கோடி கோடியா ஊழல் பண்றோம் அப்படின்னு ஒரு உண்மையை இவங்களே ஒத்துக்கினாங்க. அப்ப இந்த இடத்துல சொல்லுங்க, யாரு திருடர் கூட்டத்துக்கு தலைவன்? ஒரிஜினல் தலைவர்
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அவரே தான் உலகம் போற்றக்கூடிய உன்னத உத்தம தலைவர். எதுக்காக இதே போல உலகம் போற்றக்கூடிய உன்னத உத்தம தலைவர்னு சொல்றாங்கன்னு சொன்னா, இப்படி உலகமே போற்றுகின்ற தலைவரை வந்து மூன்றாவது முறையாக நீங்க தேர்ந்தெடுங்க. என்ன அடுத்த 5 ஆண்டு ரொம்ப முக்கியமானது. அப்ப கடந்த 10 ஆண்டு, போன 10 ஆண்டு கால ஆட்சி என்னாச்சுங்க? அது போயே போச்சு, அதுதான் நாசமா போச்சு இல்லைங்களா? அந்த 10 வருஷத்தை மறந்துருக்கா. இப்ப நாங்க ஃப்ரெஷ்ஷா மறுபடியும் நாங்க முதல் முதல்ல இப்போதான் தேர்தலை வந்து நிக்கிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நீங்க எங்களை மீண்டும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா அடுத்த 5 ஆண்டு என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன் முக்கியமானதுன்னு சொல்றோம்னு சொன்னா, திமுக நீங்க ஓட்டு போட்டு எம்பி பதவியில நீங்க அவங்களை உட்கார வச்சீங்கன்னா அவங்களால ஒன்னும் பாருங்க தமிழ்நாட்டுக்கு செய்ய முடியாது. வேஸ்ட், சீட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆனா பாருங்க, எங்களை நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா எப்படி நாங்க தான் ஆட்சியில உட்கார போறோம். அந்த எம்பி சீட்டு எங்களுக்கு வந்ததுன்னா தான் உங்களை நான் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணுவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாங்க பண்ண மாட்டோம்.
செய்ய முடியாது. ஆனா ஆட்சியில நாம் இருக்கின்ற பிரதம மந்திரியாக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கும் பொழுது அவருடைய கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை தம்பினால செயல்படுத்த முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க.
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட, ஊருக்கு போய் சேரு.
அப்ப பகிரங்கமாகவே த்ரிட்டன் பண்ற மாதிரி என்ன சொல்றாருன்னு தெளிவா தெரியுதுங்களா? அதாவது பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டு ஒரு எம்பி சீட்டு கூட கொடுக்கல, அதனால பாருங்க நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல, செய்ய மாட்டாரு. அப்படி செய்யணும்னு சொன்னா திமுக ஓட்டு போடாதீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அப்பதான் நாங்க வந்ததுக்கு அப்புறம் செய்வோம்.
அவருடைய கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை தம்பினால செயல்படுத்த முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க.
இந்த இடத்துல பாருங்க, பித்தளை சொம்ப திருடி அதை வித்து பேர்ச்சம்பழம் வாங்கி சாப்பிடறத விட டைரக்டா பேர்ச்சம்பழத்தை திருடினா என்னன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அதாவது பாருங்க, மறுபடியும் இவங்களுக்கே ஓட்டு போட்டு இவங்க மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்களை பிரதமராக ஆட்சியில உட்கார வச்சு, அதுவும் பாருங்க தமிழ்நாட்டுல யாருக்குமே எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாம இந்த கட்சிக்கே ஓட்டு போட்டு தமிழ்நாட்டிலையும் கொள்ள கொள்ளையான எம்பி சீட்டை இந்த கட்சிக்கே கொடுத்து உட்கார வச்சதுக்கு அப்புறம் நீங்க ஏதாவது பார்த்து தமிழ்நாட்டுக்கு பண்ணணுன்ற ஒரு மனசு வச்சு பண்ற வரைக்கும் நாங்க காத்துனுக்கிறதை விட ஒட்டுமொத்தமா ஆட்சியை மாத்திட்டா. அந்த ஆட்சி மாற்றம் நடக்கக்கூடிய தேர்தல் தான் பாருங்க 2024 நடக்கிற பொது தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிரான எதிர்ப்பலைகள் ரொம்ப அதிகப்படியாக இப்ப எங்கிருந்து கிளம்பி இருக்குன்னா ஊபி மாப்பி போன்ற மாநிலத்தில் தான். எத்தனை நாட்களுக்கு தான் பாருங்க, இல்ல எத்தனை வருடங்களுக்கு தான் மதம் அப்படின்ற ஒரு வண்டியை வச்சே ஓட்டிருக்க முடியும். ஏதாவது ஒரு இடத்துல அந்த வண்டி பஞ்சராய் நின்னுதான் ஆகணும். அப்படி பஞ்சராய் நிக்கிற அந்த இடம் தான் பாருங்க 2024 நாடாளுமன்ற தேர்தல். தோல்வி பயம் என்பது அவர் கண்ணுக்கு முன்னாடி இல்ல, கண்ணிலேயே வந்து விழுந்துருச்சு. அந்த பயத்தின் காரணமாகத்தான் பாருங்க அவர் போற எல்லா இடத்துலயும் திட்டத்துக்கும் பேசத்துக்கும் வேற எதுவுமே இல்லைன்ட்டு எங்க போனாலும் திமுக திட்டுறாரு. அதிலும் பாருங்க நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் அவர் பேசின வார்த்தை, திமுக யாராவது சேரணும்னாலோ இல்ல திமுக யாருக்காவது பதவி கொடுக்கணும்னு சொன்னாலோ 3 தகுதிகள் அவங்களுக்கு இருக்கணும்.
டிஎம்கே தரப்புல இருந்து தேர்தல்ல நிக்க இன்னும் டிஎம்கேல முன்னேறணும் அப்படின்னா 3 முக்கியமான நிபந்தனைகள் இருக்கு.
1,
குடும்ப அரசியல், ஊழல், தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது.
2, 3. இப்ப அதுல மூன்றாவதாக சொன்ன அந்த தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானவர்கள், தமிழ் கலாச்சாரத்தை அழிக்கிறவங்க யாருன்ட்டு தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, நாடு முழுக்கவே தெரியும் அது யாருன்னு. ரெண்டாவதா சொன்ன அந்த ஊழல், அந்த ஊழல் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட நம்மளால உச்சரிக்க முடியாது. உச்சரிப்பதற்கு நமக்கு இப்போதைக்கு பாருங்க தகுதி இல்லை, நாடு முழுக்க தெரியும், இருந்தாலும் உச்சரிக்கிறோம் ஊழல்னு சொல்லி. அது கூட பரவாயில்லைங்க. முதல்ல சொன்னாரு பாருங்க குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்னு.
குடும்ப அரசியல், குடும்ப அரசியல்.
நாடு முழுக்க இருக்கிற வாரிசு அரசியலை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில பதிவு பண்ணியிருந்தோம். தமிழ்நாட்டு அளவுல இருக்கிற வாரிசு அரசியலே, இவங்க கட்சியோட கூட்டணியில் இருக்கிற வாரிசு அரசியலே பாருங்க, அது தமாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களாக இருக்கட்டும், கூட்டத்துல தேடி போய் நேற்றைய தினம் பாருங்க கூட்டத்துல தேடி போய் வணக்கம்னு சொல்றாரு இல்லைங்களா சௌமியா அன்புமணி அவர்கள், அவங்க யாருங்க? குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் தானே. திமுகவின் மீது பிரதானமாக அவர் சொல்லப்பட்ட அந்த 3 விஷயங்கள், ஊழலா இருக்கட்டும், குடும்ப அரசியலாக இருக்கட்டும், தமிழ் கலாச்சாரமாக இருக்கட்டும், இதற்கு எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமாக பொருந்தக்கூடிய உன்னதமான, நம்ம சொல்லக்கூடாது, அவங்க தான் சொல்லணும்.
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அப்படி உலகமே போற்றக்கூடிய உத்தமர், உத்தம தலைவரான இவர் வரும்போது பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் பிடிக்கலன்னா ஏங்க அது? ஏன் அது என்று சொன்னால், தமிழ்நாட்டிற்கென்று தமிழ்நாட்டு மக்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கு. நாடு முழுக்க நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் அவர் ஏமாத்தி என்னதான் வண்டியை ஓட்டினாலும் ஆறாம் பாருங்க, இந்த ஏமாத்தி வண்டி ஓட்டுற பொழப்பு மட்டும் தமிழ்நாட்டில் நடக்காது. வரலாறு காணாத பேரிடர் வந்த சமயத்துல கூட பாருங்க, தமிழ்நாட்டு பக்கம் மறந்து போய் கூட எட்டி பார்க்காதவர் இன்றைக்கு தேர்தல் வருதுன்னு சொன்னோன்னே கெலிக்கிறதுக்காக வராரு, ஏன் வரீங்க, திரும்பி போங்கன்றாங்க.
நாங்க வந்து எவ்வளவு தண்ணியில பாதிக்கப்பட்டோம். இங்க சும்மா ரொம்ப அவ்வளவு தூரம் தண்ணி வந்துருச்சு. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்ப வராத மோடி இப்ப எதுக்கு வர? ஓட்டு கோசம் தானே, நீ கெலிக்கணும் தானே வர, எதுக்கு வர? உனக்கு தமிழ்நாட்டுல காலம் வைக்கிறதுக்கு அறிவிது கிடையாது.
அவ்வளவுதான், அமிர்த. That's all your honour. So அதனால பாருங்க, ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி உலகம் போற்றக்கூடிய உன்னத உத்தம தலைவர் தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்ண வந்த சமயத்துல அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த இந்த சாக்கோபார் பட்டத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.